அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனிதர்கள் மரணம் அடையும் போது அந்த கடைசி நிமிடத்தில், நொடிகளில் என்னத்தான் நினைக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கும்போது, இதையெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுடைய ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் எல்லாம் அனுபவபூர்வமாக புராணங்களாக, இதிகாசங்களாக, கதைகளாக எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள்? எந்த ஒரு மனிதனும் இறக்கப் போகின்ற கடைசி அந்த நிமிடங்களில், உடலை விட்டு உயிர் வெளியேறுகின்ற அந்த தருணத்தில் என்ன நினைப்பான்? ஐயோ, நான் இறக்கவே கூடாது, நான் சாகக்கூடாது, நான் மரணம் அடையக்கூடாது, நான் இன்னும் உயிர் வாழ வேண்டும், இன்னும் என்னுடைய செயல்கள் நிறைய இருக்கிறது, நான் எல்லாமே குறைகளாக வைத்திருக்கிறேன், இன்னும் என் பெண்ணுக்கு திருமணம் செய்யவில்லை, என் பிள்ளைக்கு திருமணம் செய்யவில்லை, இன்னும் வீடு கட்டி முடியவில்லை, இப்படி பல்வேறு கனவுகள், ஆசைகள் இருக்கிறது அல்லவா? அவையெல்லாம் நிறைவேறாமல் போகும்போது அந்த கடைசி நிமிடங்களில் உயிர் பிரியக்கூடாது, இறக்கக்கூடாது, சாகக்கூடாது, உயிரின் மேல் ஆசை வருகிறது, இன்னும் சில காலம் வாழ வேண்டும், இறைவா என்னை இன்னும் சில காலத்திற்கு வாழவை, எனக்கு உயிர் பிச்சைத்தா என்று தான் எல்லா மனிதர்களும் நினைப்பதாக யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். இது கற்பனையாக இருக்கலாம், கதை விட்டு இருக்கலாம் என்று கூறுபவர்கள் இப்போது இருக்கிறார்கள். இது நூறு சதவிகிதம் உண்மைத்தான் என்று இன்றைய மருத்துவ ஆராய்ச்சி உலகம் தெளிவுபடுத்தி நிரூபித்திருக்கிறது. அப்படியா? ஆமாம். பெர்லியன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கின்ற சாரிட் மருத்துவமனை, மருத்துவ பல்கலைக்கழகம், ஓஹியோவில் இருக்கின்ற சின்சியாரிட்டி மருத்துவ பல்கலைக்கழகம், இதில் இருக்கின்ற மூத்த மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் ஜென்ஸ் ட்ரேயர் என்பவருடைய தலைமையிலே மனிதனை இறக்காமல் செய்ய முடியுமா, இறக்கின்ற நிலையில் இருக்கின்ற மனிதனுக்கு உயிரை தந்து மறுபடியும் அவனை வாழ வைக்க முடியுமா? மரணமே வராத அளவிற்கு மனிதனை வாழ வைக்க முடியுமா என்பதை பற்றி பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். அவர்கள் விபத்தில் அடிபட்டவர்கள், பக்கவாதம் வந்தவர்கள், மாரடைப்பு ஏற்பட்டவர்கள் என்று பல பெயரை வைத்து அவர்கள் ஆராய்ச்சி எங்கே ஆரம்பித்து முடிக்கிறார்கள் என்றால் மூளையில்தான் அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஏன்? ஒரு மனிதன் இறக்கிறான் என்றால் அவனுடைய இருதய துடிப்பு நின்றுவிடும், நாடி துடிப்பு நின்றுவிடும், மூச்சு நின்றுவிடும், இரத்த ஓட்டம் நின்றுவிடும், உடல் குளிர்ச்சியாகிவிடும். இவையெல்லாம் இறப்புக்கு காரணங்கள். ஆனா இவையெல்லாம் நடந்தாலும் கூட மூளையினுடைய செயல்பாடு இவையெல்லாம் நின்ற பிற்பாடு கூட சில நிமிடங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது ஒரு பத்து நிமிடமா இருக்கலாம், இருபது முப்பது நிமிடமா கூட இருக்கலாம். அப்ப அந்த உயிர் போகின்ற நேரத்தில் அந்த மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது எல்லாம் அந்த மூளையில் பதிவாகும். அப்படி மூளையில் பதிவான அந்த எண்ணங்களை அவர்கள் ஆராய்ச்சி செய்து அந்த மூளை செல்களில் பதிவாகியிருக்கின்ற அந்த எண்ணங்களை, நினைப்புகளை அவர்கள் பதிவிறக்கம் செய்யப்பட்டு பார்க்கிறார்கள். அதில் என்ன இருக்கிறது என்றால், நான் இறக்கக்கூடாது, நான் சாகக்கூடாது, நான் மரணம் அடையக்கூடாது, நான் உயிர் வாழ வேண்டும், இன்னும் கொஞ்ச காலம் என் உயிர் இருக்க வேண்டும், என்னுடைய நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் நான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், இறைவா என்னை உயிர் வாழ விடு, எனக்கு உயிர் பிச்சை கொடு என்ற அவர்களுடைய எண்ணங்கள், வேண்டுதல்கள் அந்த மூளையில் பதிவாகியிருக்கின்றது என்பதை இன்று எடுத்து நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இப்ப இது கற்பனையா? இது கட்டுக்கதையா? கிடையாது. இதையெல்லாம் ஆராய்ச்சிகள் இல்லாமலேயே நம்முடைய ரிஷிகள் அக்காலத்திலேயே கூறி சென்றார்கள். எந்த ஒரு மனிதனும் இறக்கும் தருவாயில் இறப்பதற்கு ஆசைப்பட மாட்டான், இறப்பை வரவேற்க மாட்டான். அவன் தொண்ணூத்தி ஐந்து நூறு வயது வாழ்ந்தால் கூட இன்னும் கொஞ்ச காலம் வாழ வேண்டும் இந்த உலகத்தில் என்றுதான் ஆசைப்படுகிறான்.
இதுதான் அவனுடைய எண்ணங்களாக நினைவுகளாக இருக்கிறது. உலகத்தை விட்டு வெளியே போவதற்கு யாருக்கும் ஆசை இல்லை. ஏனென்றால் இங்கே இருக்கின்ற இந்த இன்பங்கள், இந்த அனுபவங்கள், இந்த சந்தோஷங்கள், இந்த மகிழ்ச்சிகள், இந்த ஆனந்தங்கள் மேல் உலகில் கிடைக்காது. ஆனால் இதையெல்லாம் தெரியாமல் மனிதன் வாழ்ந்து வருகிறான். இதுதான் மனிதன் இறக்கின்ற கடைசியில் நினைக்கின்ற எண்ணங்கள். புரிந்து கொண்டீர்களா?